என் காசு என் கணக்கு, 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 என் பணம் என் கணக்கு. கேள்வி எந்த உரிமை? பதில் உங்கள் கடமை. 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 என் காசு என் கணக்கு, என் காசு என் கணக்கு, என் காசு என் கணக்கு, என் காசு என் கணக்கு. தூரத்திலே பயணித்து நாம் வந்திருக்கக்கூடிய இடம் என்பது இந்த இடத்தில் தான் நாம் பேருந்திலே பேசியதை போன்ற R T I என்கின்ற ஒரு ஆலமரம் இந்தியா முழுவதும் வந்து சேர்வதற்கு இந்த இடத்தில் தான் விதை போடப்பட்டது. அந்த விதை போடப்பட்ட இடத்திலே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த விதையை போட்டவர்கள் ஏதோ இங்கு இந்த ராஜஸ்தான் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் அல்ல. இந்த ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இந்த ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏழைகள், இந்த ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய நடுத்தரவாசிகள் எல்லோரும் சேர்ந்து இதே இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தொடர்ச்சியாக இரவும் பகலுமாக நாற்பத்தைந்து நாடு கொடுங்கள், எங்களுக்கு வேலை கொடுங்கள், எங்களுக்கு பணம் கொடுங்கள் என்ற எந்த கேள்வியும் கேட்காம, இதையெல்லாம் கொடுங்கள் கேட்காம இந்த அரசிடம் எங்களுக்கு தகவல் கொடுங்கள் என்று கேட்ட போராட்டத்தை நடத்திய பூமி இந்த பியாவர் நகரம். அந்த பியாவர் நகரம்
வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான உலகளாவிய ஜனநாயக இயக்கத்திற்கான பிவாரின் அர்ப்பணிப்பை குறிக்கிறது. ஏப்ரல் நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்று இந்த இடத்தில் மஸ்தூர் கிசான் சக்தி சங்கடன் எம் கே எஸ் எஸ் அரசாங்க தகவல் மற்றும் ஆவணங்களின் வெளிப்படை தன்மையை கோரி நாற்பது நாள் குறிப்பிடத்தக்க உள்ளிருப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்தது. இது மக்கள் தகவல் உரிமைக்கான தேசிய பிரச்சாரம் என் சி டி ஆர் மற்றும் தகவல் உரிமை சட்டத்துக்கான கோரிக்கைக்கு இது வழிவகுத்தது. பியாவர் பகுதி முழுவதிலுமிருந்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற குடிமக்கள் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க நாற்பது நாள் உள்ளிருப்பு போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றனர். இயக்கத்தை வெகுஜன இயக்கமாக மாற்ற பல்வேறு வழிகளில் பங்களித்தனர். தகவல் உரிமை இயக்கத்தின் வெற்றிகரமான உச்சகட்டத்தை நினைவுகூரும் இந்த நினைவு சின்னத்தின் அடிக்கல் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் அன்று திரு வஹாத் ஹபீபுல்லா இந்தியாவின் முதல் தகவல் ஆணையர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இது மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நீதிபதி சி சுரேந்திரநாத் பார்கவா முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. திருமதி பபிதா சௌகான் கவுன்சிலர், நகராட்சி குழு உறுப்பினர் சி நரேசன் ஒருங்கிணைப்பாளர் அஜ்மீர் ஆகியோர்கள் அந்த இந்த திறப்பு திறப்பு இருந்திருக்கிறார்.
होगा और लास्ट का परफॉर्मेंस होगा तो एक सर्टिफिकेट ऑफ पार्टिसिपेशन मिलेगा, नहीं तो वो सर्टिफिकेट नहीं मिलेगा। ये क्लियर है सबको? समझ में आया? तो आपको इस वर्कशॉप में कुछ समझ में आया नहीं आया, कम से कम एक घंटा बैठ के सुने तो भी आपको वो सर्टिफिकेट मिल जाएगा। फिर उसके बाद
Hakeem sir, sir live live போடுற அவர் ஃபேஸ்புக் லைவ் போட சொல்ல சூப்பராக இருக்கு.
பண்றது சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறதோடைய நோக்கம் வந்து நேற்று முழுக்க ஆர்டிஐ இருந்தாலும் இன்னைக்கு இந்த சங்கத்துடைய செயல்பாடுகள் என்ன, முதல்ல இவங்க எப்படி நூறு நாள் வேலை பணியாளர்கள்ட்ட முழு சம்பளம் முழு வேலை அப்படின்ற ஒரு ஸ்லோகன், ஒரு முழக்கத்தை வச்சு தான் இவங்க செய்யறாங்க. அதாவது நம்ம முழுமையா வேலை செய்வோம், அளவீடுன்படி முழுமையா வேலை செய்வோம், முழுசா ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் வேலையை பெறுவோம், ரொம்ப முக்கியமா முழு ஊதியத்தை நம்ம வாங்கிடுவோம் அப்படின்றத ஒரு சங்கமாக கிட்டத்தட்ட பல மாவட்டங்கள்ல இங்க ராஜஸ்தான்ல பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நம்ம இன்னைக்கு நேரடியா ஒர்க் சைட் கூட்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த பணிதளத்தில் யார் யார் வேலை செய்யறாங்க, என்ன மாதிரியான வேலைகள் நடக்குது, இங்க இந்த சங்கத்துடைய பணி என்ன, ரொம்ப முக்கியமா என்ன சிக்கல்கள் வருது, ஓவர்சியர் மூலியமா, பிடிஓ மூலியமா, இல்ல பஞ்சாயத்து மூலியமா, போலி அட்டை போடுறதா இருக்கலாம், அளவீடு முறைகேடுகளா இருக்கலாம், இந்த மாதிரி சிக்கல்கள் என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. மிக முக்கியமா எப்படி
एक देश नहीं, हम सारी दुनिया मांगेंगे। सारी दुनिया मांगने वाले हम कौन है? कौन है?
हम सब इंसान हैं, हम सारी दुनिया हमारी है, धरती हमारी है कि नहीं है? है कि नहीं है? देश हमारे आपका,
नहीं किसी के बाप का।
धरती हमारे आपकी,
नहीं किसी के बाप की।
पैसे हमारे आपके,
नहीं किसी के बाप के।
सरकार हमारे आपकी,
नहीं किसी के बाप की।
सरकार किसकी है?
हमारी।
बीजेपी की है क्या? अरे बीजेपी वोट ले गए, बीजेपी की है क्या?
जनता की है।
तो कहीं और कांग्रेस की है क्या?
नहीं।
और कहीं आम आदमी पार्टी की है क्या?
नहीं।
और कहीं और कौन, टीडीपी की है क्या?
नहीं।
किसकी है?
हमारी।
सरकार हमारे आपकी,
नहीं किसी के बाप की।
पैसे किसके हैं?
हमारे।
एमएलए साहब के?
नहीं।
अदानी जी के? सरकार अदानी की नहीं होने देंगे। सरकार अदानी ने कब्जा किया तो हम नहीं होने देंगे। होने देंगे क्या? नहीं, नहीं होने देंगे। तो पैसे हमारे आपके,
नहीं किसी के बाप के।
अदानी ने किस पर कब्जा किया? सरकार तो एक जरिया है, पैसा। किस पर कब्जा किया?
पैसे पर।
पैसा। और पैसे के साथ हमारे पानी, हमारा खनन, हमारी जमीन, हमारे सारे चीज, तो हाँ, हमारे जंगल, सारे चीज, खेत, सब कुछ। तो अब ये गाना हम सुनेंगे। सारे लोगों के लिए एक बार तालियां बजाएं जो यहाँ ब्यावर के ऐतिहासिक जगह में आए हैं। ये हम शुरू हम सुनेंगे। यहाँ आ चुके हैं भारत के प्रथम सूचना आयोग आयुक्त वजाहत हबीबुल्ला साहब अभी आएंगे मंच पे थोड़ी देर बाद, तो उनके लिए तालियां बजाएं।
बाकी सबसे
और आने वाले एक जज साहब जिन्होंने कहा सुप्रीम कोर्ट के चीफ जस्टिस को भी अपना पूरा ब्यौरा देना पड़ेगा, जस्टिस एपी शाह।
में रजिस्ट्रेशन होकर के पहले जो यूपीए सरकार ने काम तो दे दिया था मनरेगा में, मगर उन लोगों को कहीं पे पचास दिन, कभी चालीस दिन, या ग्राम पंचायत से अपने पहचान वालों को नाम दे देते हैं। जिसको मतलब जरूरत थी इस मनरेगा में काम की उनको नहीं मिल रहा था, और जिनको नहीं जरूरत थी उनको ज्यादा मिल रहा था। तो इसलिए यूनियन बनाने की जरूरत पड़ी।
இவர் இவரும் கூட தமிழ் பேச சொல்லிடுவார்.
இல்லை இல்லை, அவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, எனக்கு தெரியாது.
நீங்க சொல்லிருங்க.
இல்ல நல்லா சொல்லுங்க ப்ளீஸ், சொல்லுங்க.
இல்லை, அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, சொல்லுங்க.
தமிழ சொல்லுங்க ஐயா. ஆ.
ஒன்றும் பிரச்சனை
இப்ப
ஏதாவது மிஸ்டேக் இருந்தா சொல்லுங்க.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன்.
அவங்க சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சங்கத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, நூறு நாள் வேலை திட்டம் ஒரு சட்டமாக வந்திருக்கு. இது வெறும் திட்டம் கிடையாது, சட்டமாக. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூபிஏ கவர்மெண்ட், அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு பாத்தீங்களா, அப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த சட்டம் வருது. இந்த சட்டம் வரும்போது ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் வேலை கொடுக்கணும், அதுல ஆண் பெண்களுக்கு ஊதியத்தில் வித்தியாசம் இருக்கக்கூடாது, பெண்களுக்கு என்ன ஊதியமோ ஆண்களுக்கு என்ன ஊதியமோ எல்லாருக்கும் சமமான ஊதியம் கொடுக்கறது. அப்ப வேலை கேட்டாங்கன்னா பதினஞ்சு நாளைக்குள்ள கொடுக்கறது. இப்படி நிறைய சட்ட பாதுகாப்போடு பேச்சுரிமை எழுத்துரிமை மாதிரி வேலை பெறுவது எங்கள் உரிமை அப்படின்னு இந்திய குடிமக்களுக்கு கொண்டு குடிமக்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு உரிமையாக இந்த சட்டம் வந்துச்சு. ஆனால் நடைமுறையில் அதற்கு கூடிய சிக்கல்கள் நிறையாக நாங்க பார்த்தோம். என்ன மாதிரி சிக்கல்கள் பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சாயத்துக்கு ஆதரவான ஆட்களுக்கு அட்டை போட்டு கொடுக்கறது, நூறு நாள் முழுமையாக குடும்பத்துக்கு வேலை கிடைக்காம இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளை நாங்க நடைமுறையில பார்த்தோம். அப்பதான் சங்கம் என்பது அமைக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ये कितना मेंबर आपको संगठन?
ஆனா எல்லாருமே
अभी राजस्थान में पूरे राजस्थान में ऑल ओवर में पांच हजार के लगभग मेंबर्स है।
ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க.
एमकेएसएस कितना मेंबर?
हाँ, एमकेएसएस राजस्थान असंगठित मजदूर यूनियन से जुड़े हुए जो मनरेगा में काम कर रहे हैं वो पांच हजार के समथिंग है लमसम।
ஃபைவ் தௌசண்ட் பிளஸ் எல்லாருமே நூறு நாள் பணியாளர்களா இருக்கிறாங்க. இந்த ராமுன்ற சங்கத்துடைய மஸ்தூர் யூனியனுடைய உறுப்பினர்களாக ஐயாயிரம் பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. எல்லாருமே பெரும்பாலும் நூறு நாள் வேலை பணியாளர்களாகவும் இருக்கிறாங்க.
और rajasthan rajasthan के आठ डिस्ट्रिक्ट में काम चल रहा है अभी, अलग अलग डिस्ट्रिक्ट में, अजमेर, भीलवाड़ा, ब्यावर, राजसमंद और ये उदयपुर, उदयपुर नहीं सॉरी डूंगरपुर और पाली, इस तरीके से आठ डिस्ट्रिक्ट में।
எட்டு மாவட்டங்களை ராஜஸ்தான்ல எட்டு மாவட்டங்களை இப்ப சொன்னாங்க இல்லைங்களா, அஜ்மீர் அந்த மாதிரி எட்டு மாவட்டங்கள்ல நம்ம சங்கம் வேலை செய்யுது.
तो इसकी शुरुआत यहीं से देवडूंगरी से हुई थी, अपने बरार के पास में राजस्थान असंगठित मजदूर यूनियन की शुरुआत ये अजमेर जिला के जवाजा ब्लॉक, उसके मतलब सरवीणा गांव गांव है और सरवीणा गांव से शुरुआत हुई थी मनरेगा मजदूर काम की शुरुआत। तो वहाँ की एक महिला कमला देवी ने शुरुआत की थी। पहले बहुत गड़बड़ हो रहा था कि मतलब रेट पूरी नहीं मिलती थी, जो न्यूनतम मजदूरी सरकार ने तय करी थी ना वो लोगों को नहीं मिलती थी, तो इसलिए उनको शुरुआत करके पूरी मजदूरी दिलाने का काम
அவங்க என்ன சொல்றாங்க, பசங்க பைசா வந்து கம்மியா கொடுக்குறாங்க.
एक मिनट இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
தைரியமா பேசுங்கண்ணா, வாங்க. இல்ல அவ்வளோ எனக்கு புரியாது.
புரியலன்னா
பணம் வந்து கம்மியா கொடுக்குறாங்க, அதை வந்து கரெக்டான அளவு கொடுக்குற அளவுக்கு நாங்க அதை சங்கத்து மூலியமா பேசி ரெடி பண்ணிருக்கோம்.
Please sit down. We will we'll talk. Please sit down. Whoever sit there on the rock, we'll talk. We'll take your questions, whatever your questions are.
உட்காருங்க உட்காருங்க தலைவர்களே, ஒரிசா ஒரிசா தலைவரே உட்காருங்க.
So M K S S is not the membership based organization. Ramu is the membership based organization. People from the M K S S initiated this union.
Okay, very good.
Union. So this is not the M K S S. This is totally different. This is unorga- unorganized workers union. This is not only the M G N R E G A workers. Initially we started with the N R E G A workers because M K S S started this movement.
M K S S வந்து உறுப்பினர்கள் அடிப்படையான சங்கம் கிடையாது. ஆனா இந்த சங்கம் வந்து உறுப்பினர்கள் அடிப்படையான சங்கமா இருக்கு. இந்த சங்கம் வந்து பதிவு பெற்ற சங்கமாவும் இருக்கு.
இன்னொன்னு முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, இது நூறு நாள் பணியாளர்களை கொண்ட சங்கமா அப்படின்னா அப்படி இல்லை. Any
Basis, that is the different story, because the, the six one and six two of N R E G Act, six one says they will get the minimum wage and six two says the central government will decide the wage of N R E G. So these are the technical.
ராஜஸ்தான்ல இருநூத்தி எண்பத்தி ஒரு ரூபா ஊதியம் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல முன்னூத்தி பத்தொன்பதா இருந்துச்சு, இப்ப முன்னூத்தி இருபத்தி ஆறா இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த ஊதியம் வேறுபடுது அப்படின்றத தெளிவா சொல்றாரு. ராஜஸ்தான் பொறுத்த மட்டும் இருநூத்தி எண்பத்தி ஒண்ணு.
வேறுபடக்கூடாது ஐயா, வேறுபடக்கூடாது. இது
ஒவ்வொரு உறுப்பினருக்கும் இருநூத்தி எண்பது ரூபா ஆண்டு சந்தாவா வாங்கிக்கிறாங்க சங்கத்துக்கு.
ஆ, very good. ஒரு நாள் ஊதியத்தை வந்து ஆண்டு சந்தா.
சங்கத்துக்கு அடையாள அட்டை உண்டா?
Any I D card for the union members?
Uh, we are issuing the receipts only, not issuing the I D card. It is, you know, costly for all of us. So we are not issuing, but we are thinking about it to issuing the I D cards.
இப்போதைக்கு அது பொருளாதார சிக்கல், அது எல்லாருக்கும் கொடுக்கறது கொஞ்சம் சிக்கலா இருக்கிறதுனால சின்ன அட்டை மாதிரி கொடுக்குறாங்க, ஐடி கார்டு மாதிரி இல்ல.
இவங்க பசங்க படிக்கிறதுக்கு இங்க வந்து சங்கம் இருக்கா?
சார் அதை அப்புறம் கேட்போம் சார். முதல்ல இது இவங்களோட இது பிரச்சனையை புரிஞ்சுக்குவோம் சார்.
ஆனா
வெயிட் பண்ணுங்கள் சார்.
இல்லை, அந்த சங்கத்தை பற்றி தானே கேட்குறேன்.
ஆர்டிஇ தனி, ஆர்டிஇ கட்டாய கல்வி சட்டம் தனி.
அது இல்லை, உங்கள் சங்கத்துலேருந்து நீங்கள் செய்தீங்களான்னு தான் கேட்கறது. உங்கள் சங்கத்துலேருந்து எம்கேஎஸ்லேருந்து
அது கவர்மெண்ட் செய்யணும் sir.
No, no, we can, because they are, you know, they have to, they know.
சங்க இப்போ தமிழ் தொழிலாளர் நல வாரியம் என்ன?
How they feel.
Uh, so he started this union. Uh, so this is the last question. Pradeep ji, you, what was your question?
No, I was uh, putting this question,
இல்ல, அதுக்கு நம்மளுக்கு என்ன சொல்றாரு? நமக்கு நம்ம கேட்டதுக்கு என்ன சொல்றாரு?
வரட்டு வரட்டு, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, கேட்டுக்கிட்டோம்.
whether whether the payment is uh, made within three days or not, the wage.
Uh, so it depend on the, sometime they get uh, in fifteen days.
Because in Odisha it takes two months, three months.
Uh, no, so in fifteen days, most of the time fifteen days, but they also delay two, two months, three months. It depend on the, it is whole politics of money of N R E G.
No, same situation.
There is, there are, there is budget cut under N R E G. So we'll talk about this when we will go to the state audit office.
So what's the name of the union and where did you register it?
Rajasthan Asanghatit Mazdoor Union. Uh, this is the name of, we have to register in Jaipur, the, uh, the state capital.
பண்றது சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறதோடைய நோக்கம் வந்து நேற்று முழுக்க ஆர்டிஐ இருந்தாலும் இன்னைக்கு இந்த சங்கத்துடைய செயல்பாடுகள் என்ன, முதல்ல இவங்க எப்படி நூறு நாள் வேலை பணியாளர்கள்ட்ட முழு சம்பளம் முழு வேலை அப்படின்ற ஒரு ஸ்லோகன், ஒரு முழக்கத்தை வச்சு தான் இவங்க செய்யறாங்க. அதாவது நம்ம முழுமையா வேலை செய்வோம், அளவீடின்படி முழுமையா வேலை செய்வோம், முழுசா ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் வேலையை பெறுவோம், ரொம்ப முக்கியமா முழு ஊதியத்தை நம்ம வாங்கிடுவோம் அப்படின்றத ஒரு சங்கமாக கிட்டத்தட்ட பல மாவட்டங்கள்ல இங்க ராஜஸ்தான்ல பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நம்ம இன்னைக்கு நேரடியா ஒர்க் சைட் கூட்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த பணிதளத்தில் யார் யார் வேலை செய்யறாங்க, என்ன மாதிரியான வேலைகள் நடக்குது, இங்க இந்த சங்கத்துடைய பணி என்ன, ரொம்ப முக்கியமா என்ன சிக்கல்கள் வருது, ஓவர்சியர் மூலியமா, பிடிஓ மூலியமா, இல்ல பஞ்சாயத்து மூலியமா, போலி அட்டை போடுறதா இருக்கலாம், அளவீடு முறைகேடுகளா இருக்கலாம், இந்த மாதிரி சிக்கல்கள் என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. மிக முக்கியமா எப்படி
किनकी ओर से, किनकी ओर से?
घर की बात। अपने बालू जी कटे हुए बालू जी आओ तो गांव का लोग, नरपत खेड़ा का सरपंच साहब भी है, वो भी आ जाइए। आप यहाँ नहीं होते, हमारे साथ नहीं देते तो ये बनता कैसे? आइए सब लोग जल्दी जल्दी। बालू जी फुर्ती फुर्ती भाग जो, सब लोग नहीं होते, बहुत सारे भावर नहीं होता, बहुत सारे लोग नहीं, संगठन का कोई शक्ति होता ही नहीं। तो आप सब लोग साथ रहे, इसलिए संगठन बना। और कुछ लोग कानून बनने से पहले जुड़े और कानून बनने के बाद कुछ और लोग जुड़े। तो Justice Shah and Wajahat, it was a huge community of people who provided us food, shelter, technological help, millions of ways in which this whole campaign was helped. And today we are just one hundredth of the people.